இதுவரை கேப்டன் பிறந்த நாள் அன்று மட்டும் ஏழை எளிய மக்களுக்கு தொடர்ந்து உணவு வழங்கி வந்தோம். தலைவர் இழப்பை தங்களால் தாங்க முடியவில்லை என்று தாம்பரத்தில் உள்ள சானிட்டோரியத்தில் வட்டாட்சியர் அலுவலகம் அருகே ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்கிய பின் கண்ணீர் மல்க தெரிவித்தனர். சென்னை மியோட் மருத்துவமனையில் சென்ற மாதம் இருபத்தி எட்டாம் தேதி கொரோனா நோய் தொற்று காரணமாக சிகிச்சை பெற்று வந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த நிலையில் அவரது இறப்பை அடுத்து தொண்டர்கள் தொடர்ந்து பொதுமக்களுக்கு உதவி செய்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக தாம்பரம் சானிட்டோரியத்தில் உள்ள வட்டாட்சியர் அலுவலகம் அருகே தாம்பரம் மத்திய பகுதி செயலாளர் என் ஆர் ஆனந்தன் தலைமையில் பதிமூன்று நாள் இரங்கல் தெரிவிக்கும் வகையில் அவருடைய திருவுருவப் படத்திற்கு ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் ஆகியோர் மலர் தூவி மரியாதை செய்து அஞ்சலி செய்தனர். பின்பு ஐம்பது பொதுமக்களுக்கு இலவச உணவு பொட்டலங்களை வழங்கினார். இதுவரை கேப்டன் பிறந்த நாள் அன்று மட்டும் ஏழை எளிய மக்களுக்கு தொடர்ந்து உணவு வழங்கி வந்தோம். தலைவர் இழப்பை தங்களால் தாங்க முடியவில்லை என்று கண்ணீர் மல்க தெரிவித்தனர்.
குலதெய்வமான எங்கள் கேப்டன் அவர்களை வணங்கி, எங்கள் கேப்டன் அவர்களின் பதிமூணாம் நாள் இன்று அவர் கடவுளிடம் சென்றிருக்கிறார் என்று தான் நாங்கள்லாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். அவர் விட்ட பணியை நாங்கள் இன்னும் செய்து கொண்டே இருப்போம். எல்லாருக்கும் இன்று இல்லை என்றுமே அவர் விட்ட பணி அன்னதானம் என்ற பணியை இன்னும் சிறப்பாக செய்து கொண்டே இருப்போம். ஆனால் ஒரே ஒரு மன கஷ்டம் என்னென்னா, நான் இத்தனை வருஷம் பிறந்த நாளைக்கு தான் சாப்பாடு போட்டிருக்கேன். இது வந்து ஏற்றுக்க முடியாது, எங்களால் தாங்க முடியல. ஆமாம், ஏன்னா இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து பதிமூணாம் நாள்னும் போது எங்களுக்கு எங்களுடைய உசுறு ஒரு ஒரு நாளும் குறைஞ்சிக்கிட்டே போகுது. அந்த கண்டிஷனில் தான் நாங்கள்லாம் இருக்கோம். ஒரு ஒரு நாளும் கழிக்கிறது, கடவுளே எங்களையும் எப்போ கேப்டனிடம் சேர்ப்பீங்க அப்படின்னு நினைக்கிறோம். ஆமாம், ஏன்னா எங்களுக்கு குடும்பம் எங்களுக்கு குடும்பம் எல்லாமே எங்கள் தலைவர் தான்.
இன்று மதிப்பிற்குரிய எங்கள் மாபெரும் தலைவர் கேப்டன் பதிமூணாவது நாள் நினைவு தினத்தன்று அவர் கூறியது போலவே இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கு என்றும் பசியோடு இல்லாத அவரோட நினைவை அவர்களுடைய தொண்டர்களாகிய நாங்கள் அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்ற பாணியை எங்கள் வாழ்க்கையில் தாரக மந்திரமாக ஏற்றுக்கொண்டு அவர் வழியை பின்பற்றி என்றென்றும் அவருக்காக இப்பணியில் நாங்கள் மனமாற எங்கள் அனைத்து தாம்பரம் தொகுதி, மத்திய தொகுதி, அனைத்து தொகுதிகளிலும் அவர் வழியை பின்பற்றி அவரை வணங்குவோம் என்று இந்நாளில் தெரிவித்துக் கொள்கிறேன். அவரது ஆத்மா சாந்தி அடைய எங்களது மனமார்ந்த நன்றி.
நான் முப்பத்தி மூணாவது வட்ட செயலாளர் என்ஆர் பாலாஜி.
கேப்டன் இல்லாதது எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவருடைய கொள்கையை நாங்கள் எப்பவுமே எந்த நேரத்துக்கும் நாங்கள் பின் பின்பற்றுவோம். அவர் இல்லாத எங்களுக்கு எங்களுக்கு எப்படின்றதுனே தெரியல. அவருடைய நினைவு நாளான இன்னைக்கு பேச முடியலங்க. பேருக்கு சாப்பாடு கொடுக்கணுன்றது தான் அவருடைய ஆசை. அதை நாங்கள் கண்டிப்பாக நிச்சயமாக செய்வோம். வணக்கம்.